சிம்மராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சூரிய பகவான் எட்டாம் இடத்துல அவர் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சூரியன், சுக்கிரன், புதன், ராகு அத்தனை கிரகங்களும் இருந்தால் கூட ஒரு பக்கம் அது பிரச்சனையாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் எதிர்பாராத தன வரவு பொருள் வரவே கொடுக்கும். யாருக்கெல்லாம் முன்னோருடைய சொத்து இருக்குது, எனக்கு இது வரைக்கும் கிடைக்கல, அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கான்னே தெரியல அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த வாரம் அந்த பணங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆன்சியல் ப்ராப்பர்ட்டி, ஆன்சஸ்ட்ரல் ப்ராப்பர்ட்டி இருக்கிறவங்களுக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். அல்லது கணவன் அல்லது மனைவியின் மூலமாக உங்களுக்கு இந்த வாரம் பொருள் வரவு உண்டு. பட் அதே சமயத்தில் எட்டில் இத்தனை கிரகங்கள் இருக்கிறதுனால யாரெல்லாம் மற்றவங்களுக்கு பணம் கடன் கொடுக்கறதுக்கு முன்னாடி ரொம்ப யோசித்து செய்யுங்க. பணம் கடன் கொடுத்தால் அந்த பணம் திரும்ப வருவதற்கான வாய்ப்புகள் குறைவு. அது மட்டுமல்ல, நீங்கள் இந்த காலத்தில் ஏதாவது யாருக்காவது சூரிட்டி கொடுக்குறீங்க இந்த வாரத்தில், அல்லது செக்யூரிட்டி கொடுக்குறீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப கவனம். அதனால் நமக்கு பிரச்சனைகள் இருக்குது ஃபியூச்சரில். ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த வாரம் பண்ணுங்க. ஒரு பழைய கடன் அடைக்கிறதுக்கு புதுசாக கடன் வாங்கி அடைப்பதற்கான வாய்ப்புகளும் இந்த வாரம் உண்டு. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவி உறவு ஓரளவுக்கு கருத்து வேறுபாடுகள், சண்டை சச்சரவுகளோடு இருக்கும். கவனமாக இருங்க. பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் பரவாயில்லை. யாரெல்லாம் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுடைய பிஸ்னஸை பெரிய லெவலில் நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் பொறுத்த வரைக்கும் பரவாயில்ல. வரவுகள் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் நிறையா உண்டு. இந்த வாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம். எல்லாமே சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம். அதில் நிறைய தடைகள் இருக்குது, ஸ்ட்ரகிள் இருக்குது. அவசரம் அவசியம் இருந்தால் ஒழிய ட்ராவல் அவாய்ட் பண்ணுங்க, இது ரொம்ப முக்கியம். உறவுகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் ஏற்படுவதற்கான வாரமாக இந்த வாரம் இருக்குது. அதனால் உறவுகள் விஷயத்தில் கவனமாக இருங்க. நட்பு விஷயத்திலையும் இந்த வாரம் கவனம். நண்பர்களால் நமக்கு தேவையற்ற பிரச்சனைகள், மன உளைச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் இந்த வாரம் நிறைய இருக்குது. ஸோ இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் யாரெல்லாம் வந்து பர்மனெண்ட்டு ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களோ டெஃபினட்டாக வாங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் பிஸ்னஸ் பண்ணால் கூட உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை இந்த வாரம் இருக்குது. அதுக்காக தொழில் இல்லாமல் நல்ல விதமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த வாரத்தில் சிவ வழிபாடும் குறிப்பாக பெருமாளுடைய தரிசனமும் நல்லா பண்ணுங்க.